ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் தோழி கதை பேசி. இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்த ஒரு குறுஞ்செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சிங்க. ஒரு கணவன் மனைவிக்கு நடுவில் நடக்கிற உரையாடல். எங்க நான் முடி வெட்டிக்கவா? ஓகே வெட்டிக்கோ. வெட்டினா மறுபடியும் இப்படி வளர ரொம்ப நாள் ஆகுங்க. சரி வெட்டிக்காத, ஆனால் முடியை கம்மியாக வச்சுக்கிறதான் இப்போ ஃபேஷன். ஓகே வெட்டிக்கோ. வெட்டிக்கிட்டால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் பண்ணாலும் பண்ணுவாங்க. சரி வெட்டிக்காத. வெட்டிக்கிட்டால் என்னோடய சின்ன முகத்துக்கு நல்லா இருக்கும்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. ஓகே வெட்டிக்கோ. சலூன் கடையில் கேவலமாக வெட்டி விட்டுருவாங்களோன்னு பயமாக இருக்குது. சரி வெட்டிக்காத. பரவாயில்ல, வெட்டிக்கிறது தான் சரின்னு நினைக்கிறேன். ஓகே வெட்டிக்கோ. முடி வெட்டினதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னா நீங்கள் தான் பொறுப்பு. சரி வெட்டிக்காத. முடி கம்மியாக இருந்தால் பராமரிக்கிறது ஈஸியாக இருக்கும். சரி வெட்டிக்கோ. அசிங்கமாக போயிடுமோன்னு பயமாகவும் இருக்குது. சரி வெட்டிக்காத. என்ன வந்தாலும் சரி, நான் முடி வெட்டிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஓகே வெட்டிக்கோ. உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு எனக்கு தெரியல. சரி வெட்டிக்காத. சரி இதை விடுங்க. என் தொண்டை வலிக்கு எப்போ டாக்டரை பார்க்க போகிறது? ஓகே வெட்டிக்கோ. என்னது, நான் டாக்டரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். சரி வெட்டிக்காத. ஹலோ, உங்களுக்கு என்னாச்சு? நீங்கள் என்ன பேசுகிறீங்க? சரி வெட்டிக்கோ. அட கடவுளே, உங்களுக்கு என்னங்க ஆச்சு? சரி வெட்டிக்காத. இந்த பாவப்பட்ட கணவன் இப்போ கீழ்ப்பாக்க ஆஸ்பத்திரியில் உட்காந்து நாள் முழுவதும் வெட்டிக்கோ வெட்டிக்காதன்னு சொல்லிட்டு இருக்கானாம். நல்லபடியாக பார்த்துக்குங்க, உங்கள் கூந்தலை மட்டுமல்ல உங்கள் கணவனையும். இது சிரிக்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, சிந்திக்கிறதுக்காகவும் தான். இன்னைக்கு பல குடும்பங்களில் பெண்கள் தாங்கள் சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் தங்களுடைய கணவர் சரின்னு தலையாட்டிட்டு போயிடணும்னு நினைக்கிறாங்க. இப்படி தலையாட்டி ஆட்டியே பல கணவர்கள் எந்த விஷயத்துக்கும் கருத்து சொல்கிறதையும் மறந்துடுறாங்க. ஆனால் இது ஒரு தவறான போக்குங்க. இதுக்கு காரணம் அவங்களுடைய மனைவிமார்கள் வளர்க்கப்படும் போதே dad's little princess, mom's little angel அப்படின்னுலாம் புது புது தியரியை உருவாக்கி அவங்களுடைய தாய் தகப்பன் அவங்க சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் தலையாட்டிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப தவறுங்க. முதல்ல ஒரு குழந்தை வளரும்போது அவங்க எந்த கருத்துக்களை சொன்னாலும் அதை நம்ம கேட்கணும். அவங்க சொல்கிறது எந்த விதத்தில் அனுகூலமானது, எந்த விதத்தில் அவங்களுக்கு தவறானது அப்படிங்கிறத எடுத்து சொல்லி பேரண்ட்ஸ் அவங்கள வழி நடத்தணும். அப்படி வழி நடத்தப்பட்ட பெண்கள் நிச்சயமாக அடுத்தவங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய கருத்துக்களும் பெருசாக மதிக்கப்படும். ஏன்னா சரியான முடிவுகள் எடுக்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஒரு பெண் குழந்தையை வளர்க்கக்கூடிய பெற்றோர் இதை கொஞ்சம் பொறுப்போடு செஞ்சீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுடைய மகளுடைய வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, ஒரு மொத்த குடும்பத்துடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். நன்றி.